ArutperumJodhi ArutperumJodhi தனிப்பெரும் கருணை ArutperumJodhi. Thiruarutpa 6ஆம் Thirumurai பிள்ளைப் பெரு விண்ணப்பம் எழுசீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம் பகுதி 5 பாடல் 81 முதல் 90 வரை. ஆரணம் உரைத்த வரைப்பு எலாம் பலவாம் ஆகமம் உரை வரைப்பு எல்லாம் காரண நினது திரு அருள் செங்கோல் கணிப்ப அரும் களிப்பிலே ஓங்கி நாரணர் முதலோர் போற்றிட விளங்கி நடக்கின்ற பெருமை நான் அறிந்தும் தாரணியிடை இத்துன்பம் ஆதிகளால் தனையனேன் தளருதல் அழகோ. பார் முதல் நாதப் பதியெலாம் கடந்து அப்பாலும் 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 ஓர் முதல் ஆகி திரு அருள் செங்கோல் உரைப்ப அரும் பெருமையின் ஓங்கி சீர்பெற விளங்க நடத்தி மெய்ப்பொதுவில் சிறந்த மெய்த்தந்தை நீ இருக்க வார்கடல் உலகில் அச்சம் ஆதிகளால் மகன் மனம் வருந்துதல் அழகோ. ஆர்ந்த வேதாந்தப் பதிமுதல் யோகாந்தப் பதிவரையும் அப்பாலும் தேர்ந்து அருள் ஆணை திருநெறிச் செங்கோல் செல்ல ஓர் சிற்சபை இடத்தே சார்ந்த பேரின்பத் தனியரசு இயற்றும் தந்தையே தனிப்பெரும் தலைவா பேர்ந்திடேன் எந்த விதத்திலும் நினக்கே பிள்ளை நான் வருந்துதல் அழகோ. சித்திகள் எல்லாம் வல்லதோர் ஞானத் திருச்சபை தன்னிலே திகழும் சத்திகள் எல்லாம் சத்தர்கள் எல்லாம் தழைத்திட தனி அருட்செங்கோல் சத்திய ஞானம் விளக்கியே நடத்தும் தனிமுதல் தந்தையே தலைவா பித்தியல் உடையேன் எனினும் நின் தனக்கே பிள்ளை நான் வாடுதல் அழகோ. சாற்று பேரண்டப் பகுதிகள் அனைத்தும் தனித்தனி அவற்றுளே நிரம்பி தோற்று மா பிண்டப் பகுதிகள் அனைத்தும் சோதியால் விளக்கி ஆனந்த ஆற்றிலே நனைத்து வளர்த்திடும் பொதுவில் அரும்பெரும் தந்தையே இன்பப் பேற்றிலே விழைந்தேன் தலைவ நிந்தனக்கே பிள்ளை நான் பேதுறல் அழகோ. சிறந்த தத்துவங்கள் அனைத்துமாய் அளவாய் திகழ் ஒளியாய் ஒளியெல்லாம் பிறங்கிய வெளியாய் வெளியெலாம் விளங்கும் பெருவெளியாய் அதற்கு அப்பால் நிறைந்த சிற்சபையில் அருள் அரசு இயற்றும் நீதிநல் தந்தையே, இனிமேல் பிறந்திடேன் இறவேன் நின்னை விட்டு அகலேன் பிள்ளை நான் வாடுதல் அழகோ. எண்ணிய எல்லாம் வல்ல பேரருளாம் இணையிலா தனி நெடும் செங்கோல் நன்னிய திருச்சிற்றம்பலத்து அமர்ந்தே நடத்தும் ஓர் ஞான நாயகனே, தன்னருள் அளிக்கும் தந்தையே, உலகில் தனயன் நான் பயத்தினால் துயரால் அந்நிய மலங்கள் ஐந்தினால் இன்னும் ஐயகோ வாடுதல் அழகோ. கலை எலாம் புகழும் கதியெலாம் கதியில் காண்கின்ற காட்சிகள் எல்லாம் நிலையெலாம் நிலையில் நேர்ந்து அனுபவம் செய் நிறைவு எலாம் விளங்கிட பொதுவில் மலைவு இலாச் சோதி அருள் பெரும் செங்கோல் வாய்மையால் நடத்தும் ஓர் தனிமைத் தலைவனே, எனது தந்தையே, நினது தனயன் நான் தளருதல் அழகோ. ஆதியே நடுவே அந்தமே எனும் இவ் அடைவு எலாம் இன்றி ஒன்றான சோதியே வடிவாய் திருச்சிற்றம்பலத்தே தூய பேர் அருள் தனிச் செங்கோல் நீதியே நடத்தும் தனிப்பெரும் தலைமை நிறுத்தனே ஒருத்தனே, நின்னை ஓதியே வழுத்தும் தனயன் நான் இங்கே உருகனால் தளருதல் அழகோ. அத்தனே திருச்சிற்றம்பலத்து அரசே, அரும்பெரும் சோதியே, அடியார் பித்தனேயெனினும் பேயனேயெனினும் பெரிது அருள் புரி தனித்தலைமை சித்தனே, எல்லாம் செய்திடவல்ல செல்வனே, சிறப்பனே, சிவனே, சுத்தனே, நினது தனயன் நான் மயங்கி துயர்ந்து உளம் வாடுதல் அழகோ.